சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சியை நான்கு நிலை பயிற்சிகளா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில நாளைக்கு சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தியின் ஏழாம் நாள் பயிற்சியை மேற்கொள்ள போறோம். இந்த நான்கு நிலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய தடைகளை வெல்லக்கூடிய நாடி சுத்தி பயிற்சி எது அப்படிங்கிறத நாளானிக்கு நான் கத்துத்தரேன். நாளையோட சரயோக பயிற்சி நிறைவடைந்தது. இந்த நாலாவது நாள் சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு தடவை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு ஏழாவது நாள் இறுதி நாள். அதாவது ஒரு நாளைக்கு நீங்க ஆறு முறை பயிற்சி செஞ்சிருக்கணும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்கீடுல. இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது உங்களுடைய மூளையின் திருத்தும் பகுதி தூண்டப்படும். அதனால மறந்து போன விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். மறந்து போன விஷயங்கள் நினைவுக்கு வந்ததால் நாம் செய்த வேலையில் ஏற்பட்ட தவறுகளை கண்டுணர்வோம். தவறுகளை நாமே கண்டுணர்ந்ததால், மறந்த விஷயங்களும் நினைவுக்கு வந்ததால் அந்த தவறுகளை சரி செய்யக்கூடிய ஞானமும் நமக்கே கிடைக்கும். தவறை சரி செய்த ஞானம் நமக்கே கிடைத்ததால் நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்பட்ட ஒரு மனிதன் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் பொய் உரைக்க மாட்டான். உண்மையான மனிதனாக வாழ்வான். இதுதான் சுழுமுனையுடைய சூட்சுமம். அதனால நீங்களும் அந்த உண்மையான மனிதனாக வாழ்ந்து வள்ளுவ பெருந்தகை கூறுவது போல் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த தெய்வத்துள் வைக்கப்படக்கூடிய நிலையை நீங்க அடையணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த சரயோக பயிற்சியை ஒவ்வொரு நாளுமே நீங்க தவறாமல் முயற்சி செய்து பயிற்சி செய்ய வேண்டும். இந்த முதல் எழுபது நாள் பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாட வேலையில ஏற்படக்கூடிய தடைகளை சரி செய்யக்கூடிய சரயோக பயிற்சியை மட்டும் செஞ்சா போதும். அது ஏழு முறை. அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் என்னென்ன, அந்த தடைகளை சூட்சுமமாக வெல்லக்கூடிய நாடிச்சுத்தி பயிற்சி என்ன அப்படிங்கிறத நாளானிலிருந்து விளக்கமா ஒரு ஒன்பது காணொலி வெளியிடுவேன். அதை பார்த்தும் நீங்க பயிற்சி செஞ்சுக்கலாம். நிச்சயம் நான் கூறுவது போல் ஒவ்வொரு நாளும் இந்த சரயோக பயிற்சியை முறையாக செய்து உங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இப்ப நாம சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியின் ஏழாம் நாள் பயிற்சியை தொடருவோம். இந்த சரயோக பயிற்சியில சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யறதுக்கு இது மாதிரி ஒரு புல்லாக்கு போட்டுட்டேன்னா இன்னும் அந்த சுழுமுனை நாடி முழுமையாக தூண்டப்படும். ஆதி முதிரை, ரெண்டு கையும் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஹம் சோ சுவாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக்கின்றோம். சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையின் ஏழாவது நாள் பயிற்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நாளைய மறுநாள்ல இருந்த சூட்சுமமான, அதாவது தடைகளை தன்மையை பொறுத்து அந்த தடையை வெல்லக்கூடிய நாடிச்சுத்தி பயிற்சியை ஏழு முறை மட்டும் செய்யலாம் அப்படிங்கிறத காணொலியா பார்த்து தெரிஞ்சு பயிற்சி செய்வோம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணமில்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.